சட்டமன்ற பொது தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக முதற்கட்ட தேர்தல் வாக்குறுதிகள் தமிழ்நாட்டின் பதினேழாவது சட்டமன்ற பேரவைக்கான பொது தேர்தல் விரைவில் நடைபெற உள்ளதை முன்னிட்டு மக்கள் நலன் ஒன்றை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டு வரும் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அளிக்கப்படும் முதல் கட்ட தேர்தல் வாக்குறுதிகள் வாக்குறுதியன் ஒன் மகளிர் நலன் குல திட்டம் சமூகத்தில் பொருளாதார சமநிலையை உருவாக்கிட குல திட்டத்தின் மூலம் அனைத்து குடும்பத் திட்டதாரர்களுக்கும் ஒவ்வொரு மாதமும் உதவித் தொகையாக ரூபாய் 2000 வழங்கப்படும் இத்தொகை தொகை குடும்பத் தேவையின் வஞ்சி கணக்கில் செலுத்தப்படும் ஏறிட்டு இருக்கறங்களே கொஞ்சம் அடி거든 பண்ணிடுமா கொஞ்சம் கம்மளே இருக்க தம்பி தயவு செய்து அப்புறம் எல்லாத்தையும் வெளியே போக சொல்லிடுவோம் வாக்குறுதி எண் இரண்டு ஆண்களுக்கும் மகளிருக்கும் கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம் நகர பேருந்து பயணம் செய்யும் ஆண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம் செயல்படுத்தப்படும் ஏற்கனவே நடைமுறையில் இருக்கும் நகர பேருந்துகளில் பயணம் செய்யும் மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம் தொடர்ந்து செயல்படுத்தப்படும் அறிப்பெண் மூன்று அனைவருக்கும் வீடு அம்மா இல்ல திட்டம் அம்மா இல்லம் திட்டம் மூலம் கிராமப்புறங்களில் குடியிருப்பதற்கு வீடு இல்லாதவர்களுக்கு அரசே இடம் வாங்கி காங்கிரீட் வீடுகள் கட்டி தரப்படும் அதே போல நகர பகுதியில் அரசே இடம் வாங்கி அடுக்குமாடி வீடுகள் கட்டி அம்மா இல்லம் திட்டம் மூலம் விலையில்லாமல் வழங்கப்படும் அதை போலவே ஒரே குடும்பத்தில் வசிக்கும் பற்றியுள்ள மக்கள் அவருடைய மகன்கள் திருமணமாகி தனி குடித்தனம் செல்கின்ற போது அரசே இடம் வாங்கி அவர்களுக்கு காங்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும் அறிவிப்பெண் நான்கு நூறு நாட்கள் வேலை வாய்ப்பு திட்டம் நூற்றி ஐம்பது நாட்களாக உயர்த்தப்படும் நூறு நாட்கள் வேலை வாய்ப்பு திட்டம் இருபத்தி ஐந்து நாட்களாக உயர்த்தப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது கிராமப்புறங்களின் வளர்ச்சிக்கான இத்திட்டம் நூற்றி ஐம்பது நாட்கள் வேலைவாய்ப்பு திட்டமாக உயர்த்தப்படும் அறிவிப்பெண் ஐந்து அம்மா இருசக்கர வாகனம் வழங்கும் திட்டம் மகளிருக்கு ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் ஆணையத்துடன் அஞ்சு லட்சம் இரு சக்கர வாகனங்கள் அவர்களுக்கு திறமை இல்ல எங்களுக்கு திறமை இருந்தது அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் தான் கடன் இருந்தது எந்த சூழ்நிலை ஒரு ஆண்டு கொரோனா காலத்தில் கூட அரசுக்கு வரி வரி வருவாய் இல்லாத நேரத்தில் கூட கொரோனாவுக்கு நாற்பதாயிரம் கோடி செலவு செய்தோம் நாங்க திறமையா நிதி கையாண்டு நிதி சுமை இல்லாம நிதி சுமை குறைவாக இருக்கின்ற சூழல் நாங்கள் உருவாக்கி தந்திருக்கிறோம் ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்ற பிறகு இந்த நிதி மேலாண்மை அமைப்பை ஏற்படுத்தி நிபுணர் குழு அமைக்கப்பட்டு அந்த நிபுணர் குழு மூலமாக கடன் குறைக்கப்படும் வருவாய் உயர்த்தப்படும் சொன்னாங்க

மெதுவாக திறமையற்ற சிரிக்கின்ற பொழுதுதான் கடன் சுமை கொண்டே இருக்கின்றது அதாவது இரண்டாம் கட்ட தேர்தலுக்கு முழுமையாக வெளியிடுகின்ற பொழுது இன்னும் பல அறிவிப்புகள் வெளியிடப்படும் இப்ப எங்களுடைய தேர்தல் தேர்தல் அறிக்கை தயாரிக்க குழு ஒவ்வொரு மண்டலமா போயிட்டு இருக்கிறாங்க மக்கள்கிட்ட மனு வாங்கிட்டு இருக்கிறாங்க இப்போ இன்னும் கோயம்புத்தூர் மண்டலத்துக்கு போகலாம் அங்க போய் பலதரப்பட்ட மக்களையும் சந்தித்து அவருடைய கருத்துக்களை விண்ணப்பம் மூலமாக பெற்று அதையெல்லாம் சேகரித்து அந்த அறிக்கையாக தயாரிக்கப்பட்டு அதை ஆய்வு செய்யப்பட்டு அதை அடிப்படையில் மக்கள் என்னென்ன நினைக்கின்றார்களோ அதை எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் இடம்பெறும் Trust the hot water professionals for a refreshing bath. Venus, the hot water professionals.